வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கோம், ஆனா அந்த வேலையில ஒரு பதவி உயர்வு வர மாட்டேங்குது, அங்க வந்து சம்பளமும் சரியா கிடைக்கல, ஏன் வந்து மத்தவங்களை சார்ந்து இருக்கிறோம், இந்த மாதிரி கவலை வந்து நம்மளை ரொம்ப நெருகலா வந்து ஆக்கும். இது வந்து என்ன ஆகும் அப்படின்னா உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் கிடையாது, வேலையை அணுகுறீங்க, உங்களுடைய ப்ரொமோஷன்ஸை எப்படி பாக்குறீங்க அப்படின்றதா இருக்கு. Welcome to Arivu daily astrology. ஒரு வருஷம் ஆயிடுச்சு, ஆனா சேலரி பேக்கேஜ் வந்து அதே மாதிரி இருக்கு, அதே கம்பெனிலேயே இருக்கீங்க. இந்த மாதிரி நீங்க நிறைய நடக்குது அப்படின்னா நிச்சயமா வந்து நீங்க சூரிய பகவானோட அனுகிரகம் பெறதுக்கு கரெக்டான நேரம் வந்துருச்சு. காலையில ஆறு டு ஏழு அந்த வேலையில ஒரு வாஸ்து சட்டியில தண்ணி நிரப்பி அந்த தண்ணிய உங்க ஆயுதமா யூஸ் பண்ணுங்க. அந்த தண்ணியில உங்களுடைய விஷஸ், உங்களுடைய ப்ரொமோஷன் எப்படி இருக்கணும், நீங்க எந்த மாதிரி வந்து ஆபீசரா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, அடுத்த கட்டத்துக்கு எங்க போகணும்னு நினைக்கிறீங்க, இது எல்லாத்தையுமே அந்த தண்ணி கிட்ட சொல்லுங்க. இப்படி தண்ணி கிட்ட சொல்லும் போது என்ன ஆகும் அப்படின்னா தண்ணி அப்சர்வ் பண்ணி இந்த பிரபஞ்சத்துக்கு அழகா உங்க வாழ்க்கையை மாத்தி ஆகும். இந்த சூரியனுக்கு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா சந்திர பகவானோட அனுகிரகம் வேணும். ஏன்னா சந்திரன் தான் உங்க வேலைக்கு மனோகாரனா அமைவாரு. அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா திங்கக்கிழமை நீங்க ஏதாச்சும் ஒரு பக்கத்துல இருக்கிற ஒரு கடல்ல ஒரு காலையோ இல்ல உப்பு தண்ணியில வந்து உங்க காலையோ நினைச்சீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவான வைப்ரேஷன்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போயிடும். அதே மாதிரி உங்களுடைய ப்ரொமோஷன் அடுத்த லெவலுக்கு போறதுக்கு குருவோட அனுகிரகம் ரொம்ப முக்கியம். சோ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு மஞ்சள் கலர் துண்டுல ஒரு கொண்ட கடலையை போட்டு அதை கட்டி உங்க வீட்டோட நிலவு கதவு மேல கட்டி வச்சிருங்க. இந்த மாதிரி பண்றனால என்ன ஆகும் அப்படின்னா உங்க வேலையோட ப்ரொமோஷன் வந்து சீக்கிரமா கிடைச்சிரும். ஒருவேளை உங்களுக்கு ப்ரொமோஷன் ரெண்டு மாசத்துல கிடைக்க போகுது அப்படின்னா ஒரே மாசத்துலயே கிடைச்சிரும். சோ இந்த மாதிரி நீங்க பண்ணுங்க. மெயினா வந்து நீங்க பாத்தீங்கன்னா சனி பகவானோட அனுகிரகம் வேணும். இந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு நீங்க கருப்பு உளுந்த என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்க சனி பகவானுக்கு சனிக்கிழமை சனி ஓரையில வந்து கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமா வந்து உங்களை வாழ்க்கையில ப்ரொமோஷன் வந்து கிடைக்கும். அதை நீங்க எப்படி பண்ணணும் அப்படின்னா ஒரு லெட்டர் எழுதுங்க. யாருக்கு இந்த லெட்டர் எழுதுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச ஒரு கடவுள் எடுத்துக்கோங்க. அவங்களுக்கு ஒரு பேப்பர்ல உங்களுக்கு வேலை கிடைச்ச மாதிரியும் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைச்ச மாதிரியும் நீங்க அடுத்த கட்டத்துக்கு வாழ்க்கையில போன மாதிரியும் ஃபியூச்சர் டென்ஸ்ல எழுதுங்க. எழுதுன இந்த பேப்பரை அந்த கோயில் உண்டியல்ல போட்டுட்டு வாங்க. நீங்க எதிர்பாராத லெவல்ல உங்களுடைய கரியர் குரோத் இருக்கும். உங்க நண்பர்களுக்கு பகிருங்க, அவங்களும் அவங்களோட லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கு போகட்டும், அவங்களும் வேலையில ப்ரொமோட் ஆகட்டும். இந்த வீடியோவை லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கமெண்ட்டை வந்து எங்களுக்கு தெரிவிங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். டெய்லி அஸ்ட்ராலஜி ஷோ வந்து நம்ம நிறைய வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம், அதை பாருங்க. பார்த்து நீங்க